மனதளவில் ஒரு விஷயத்தை நொறுக்குறாங்க. இந்த விஷயத்தை அவருக்கு ரோஹித்துக்கே சொல்லலைங்கிறது தான் மெயினாக. இப்போ இப்போ நான் இங்கிலீஷ் எல்லா ட்ராக் பண்ணது வரை பார்த்த வரைக்கும் படித்த வரைக்கும் ரோஹித் சர்மாக்கே விஷயம் தெரியாதான் கேப்டனை மாற்றினது. ஹர்திக் பாண்டியாவை எடுத்ததை பற்றி சொல்லவே இல்லையா, அட கேட்கவே இல்லையா, கன்சிடரே பண்ணலையா, அவங்களே எல்லாம் முடிவு பண்ணிக்கிட்டாரா?
என்னதான் ட்ரோல் பண்ணாலும் என்னதான் இது பண்ணாலுமே அந்த கேப்டன்சி அப்படிங்கிறது வந்து மும்பைக்கு வந்து ஆஸ்தா நின்னது வந்து ரோஹித் அவர்களோட தான். அதில் இப்போ நமக்கு என்னதான் வந்து தோனிக்கு அப்புறமா விராட் கோலி தோனியோட லீடர்ஷிப் கிடைக்கல அப்படின்னு சொன்னாலுமே பெங்களூருக்கு அவர் ஒரு நல்ல கேப்டனாக தான் இருந்தார்.
ம் ம்
அந்த இதில் இந்தியாவுக்கும் சூப்பரான கேப்டன் தான். ஆனால் தோனியோடைய அந்த ஒரு ஸ்டார்டமான அந்த இதை வந்து பிடிக்க முடியல. அதனாலையும்
இப்போ இதுக்கு பின்னணியில் வந்து இந்த பாலிடிக்ஸ் இருக்குது, அதெல்லாம் தாண்டி இப்போ நெக்ஸ்ட்டு அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க, என்ன பிளானிங்ஸ் அப்படின்னா, இப்போ டீமுக்குள்ளே என்ன நடந்தது, நெக்ஸ்ட்டு என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
எனக்கு அந்த ஒரு கேள்வி இருக்கு.
ஆ
ஏன்னா ரோஹித் வந்து இப்போ தொடர்ந்து அதாவது கேப்டன்சிலேருந்து தான் எடுத்திருக்காங்க, பிளேயராக இனி எந்த ஒரு அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து அவங்க கொடுக்கல.
ம் ஆ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு வந்து ரோஹித் கேப்டனாக இருப்பாராங்கிற ஒரு கேள்விக்கு அங்கே ஒரு பதில் சொல்லியிருந்தார் ஜெய்சா. ஓகேவா, அஷூரன்ஸ்லாம் தர முடியாது அப்படின்ட்டு. டி டுவெண்ட்டியில் இப்போ வந்து நடந்த லீக்ஸ்க்கு சூரியகுமார் யாதவ் கேப்டனாக இருந்தார். அடுத்தது ஹர்திக் பாண்டியா தான் வழி நடத்த போகிறாரு சொல்லிட்டாங்க. இப்போ ஹர்திக்கும் சூரியகுமாருக்குமே ஒரு கிளாஷ் இருக்குது. அதாவது அப்புறம் என்னப்பா ஆரம்பிக்கலாமா?
எங்கத்த ஆரம்பிக்கிறது, அதான் மொத்தமாக முடிச்சு விட்டீங்களே.
இப்போ யாருக்கு கொண்டாட இல்லை, முதல்ல வீடியோ எதை பற்றின்னு சொல்லணும்ல. ஒன்றும் இல்லை, ஐபிஎல் வரப்போகுது இல்லையா? ஐபிஎல் வரப்போகுதுனாவே டான் டட்டான் பிஜிஎம்லாம் போட்டு ஒரு நாலு மாதமாக வந்து எல்லாருமே பதட்டம் பேசிட்டு இருப்பாங்க. இப்போ நேற்றுலேருந்து என்ன விஷயம் போயிட்டுருக்குன்னா, ரோஹித் சர்மாவை மும்பை அணி முதுகில் குத்தி விட்டது. ஓகேவா, கட்டப்பா பாகுபலி தானே குத்துவார், அந்த மாதிரி முதுகில் குத்திடுச்சு. முதுகில் குத்திட்டாங்க எஜமா அப்படிங்கும்போது
பாகுபலியா ரோஹித் சர்மாவும் கட்டப்பாவாக அந்த ஹோல் மும்பை டீமும் இருக்குது. இப்போ
எம்மா இந்தியா பிசிசியே குத்துச்சு, அதெல்லாம் பிரச்சனை. ஓகே, அதான் இப்போ என்ன என்ன போயிட்டுருக்கு சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்குல்ல, இப்போ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்ன மீம்ஸ் வந்ததில்ல, அதில் எதெல்லாம் உண்மை தன்மையோடு இருக்க போகுது, எதெல்லாம் போய் உண்மையிலேயே இது ரோஹித்துக்கு தெரியுமா தெரியாதா, அதெல்லாம் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கலெக்ட் பண்ண டேட்டா வைஸில் பேசுகிறோம். எல்லாருக்குள்ளேயும் கஷ்டம் இருக்குது, உங்களுக்குள்ள இருக்க கஷ்டத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு இப்போ என்னென்னா, அந்த நியூஸ் வந்துச்சு பார்த்தியா, இப்போ வந்து குஜராத்லேருந்து ஹர்திக் பாண்டியா ட்ரேட் பண்ணாங்கல்ல, அவர் அங்கே ஒரு வின்னிங் கேப்டன் தானே. அவரை ட்ரேட் பண்ணும்போதே யோசிக்க வேணாமா, என்ன டிமாண்ட் வச்சுருப்பார் அவருக்கு வந்து நான் வந்து மும்பையில் வந்து வர்றேன், எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் எனக்கு கேப்டன் பதவியை கொடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்டது. மும்பை என்ன பண்ணாங்கன்னா, சரி ரைட் ஆனதாக ஆகிப்போச்சு, என்ன இருந்தாலும் வயசாகி போச்சு, உங்களை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறது, கழட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதாவது கழட்டி விட்டுறலாம்னா கேப்டன் இப்போ நான் இப்போ அடுத்த நாலு வருஷம் பில் பண்ணணும்ல, அதுக்கு வந்து அவங்களும் ஒரு பிளானை போட்டாங்க. பிளானை போட்டதை வந்து ரோஹித் சர்மாட்ட சொன்னாங்களான்னு கேட்டால் சொல்லலை. இதை வந்து இது வந்து இது இந்த பாணி எப்படி சொல்லணும்னா, பிசிசிஐயோடைய மெத்தட்னு சொல்லணும். பிசிசிஐ வந்து யாருக்கு ப்ராப்பராக ரிட்டையர்மெண்ட் கொடுத்து ஃபேர்வெல்லாம் வச்சு ஒரு சிலருக்கு இல்லை, ஒருத்தருக்கு தான் அனுப்புவாங்க. அதை தவிர்த்து வேறு யாருக்கும் அதை பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி தான் ஆக்சுவலி சொல்லாமல் கொள்ளாமல் தூக்குறது, நைட் ஒன் நைட்டாக. இது வந்து தோனிக்குமே எல்லாம் நடந்தது சில விஷயம். சரி ஓகே, அது வந்து
இந்தியன் டீமாக பார்க்கும்போது நம்ம ஒரு இந்தியன் ஃபேனாக பார்க்கும்போது நமக்கு இது ஆஸ் யூஷுவலான ஒரு விஷயம்.
ஆ
ஆனால் ஐபிஎல்ல இது ஃபர்ஸ்ட் டைம் நடக்கும்போது தான் ஒரு மும்பை ஃபேனாக என்னால் சுத்தமாக அதனால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா மும்பை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு கரெக்டாக கேப்டன்ஷிப் வந்து ரோஹித் சர்மாக்கு போகுது சச்சின் டெண்டுல்கர் கிட்ட இருந்து. இப்போ வரைக்கும் டோட்டலாக ஆறு ட்ராஃபி, அஞ்சு ஐபிஎல் ட்ராஃபி, ஒரு என்ன சாம்பியன்ஸ் லீக் ட்ராஃபி அது வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அஞ்சு ஐபிஎல், ஆ சாம்பியன்ஸ் லீக், அதெல்லாம் அதெல்லாம் ஏன்னா அடிக்கிறதோட சரி பேரெல்லாம் யாரும் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி.
நமக்கு வந்து பார்த்தோமா தலைவனை அந்த இதில் என்னதான் ட்ரோல் பண்ணாலும் என்னதான் இது பண்ணாலுமே அந்த கேப்டன்சி அப்படிங்கிறது வந்து மும்பைக்கு வந்து ஆஸ்தா நின்னது வந்து ரோஹித் அவர்களோட தான். அதில் இப்போ நமக்கு என்னதான் வந்து தோனிக்கு அப்புறமா விராட் கோலி தோனியோட லீடர்ஷிப் கிடைக்கல அப்படின்னு சொன்னாலுமே பெங்களூருக்கு அவர் ஒரு நல்ல கேப்டனாக தான் இருந்தார்.
ம் ம்
அந்த இதில் இந்தியாவுக்கும் சூப்பரான கேப்டன் தான். ஆனால் தோனியோடைய அந்த ஒரு ஸ்டார்டமான அந்த இதை வந்து பிடிக்க முடியல அதனாலையும் அது தோனிக்கு இந்தியா டீம்ல இருக்குது. அந்த இதில் எல்லாருனாலையும் அது மாதிரி ஆயிர முடியுமான்னு தெரியல. பட் இருந்தாலும் மும்பை டீமை இவ்வளோ பத்து வருஷமா கரெக்டாக சூப்பராக வழிநடத்தி கொண்டு வந்தார்.
ம் ம்
இன்ஃபேக்ட் இன்னைக்கு ஹர்திக் பாண்டியா உள்ள கொண்டு ஹர்திக் பாண்டியா கேப்டன் ஆகுறாங்களே, அந்த ஹர்திக் பாண்டியாவை உள்ள கொண்டு வந்ததே
உருவாக்கணும். இப்போ என்ன இப்போ இதில் ஆக்சுவலி இப்போ வந்து இப்போ இப்போ எல்லாருமே அந்த ஆதங்கத்தை கொட்டி தீக்கிறாங்கல்ல. பட் ஒரே நைட்டில் கிட்டத்தட்ட எத்தனை அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஃபாலோவர்ஸ் காணாமல் போயிட்டாங்க.
நேற்று நைட்டு இந்த அனௌன்ஸ்மெண்ட் விட்டாங்க, ரெண்டு லட்சம் நேற்று நைட்டே அவுட்டு.
தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபோர் இப்போ ஆறு லட்சம் கிட்ட போயிருச்சு. இப்போ எல்லாருக்குமே வந்து அதாவது ரோஹித் சர்மா வந்து நீங்கள் புறக்கணிச்சிங்களா, ஒரு வின்னிங் கேப்டனை புறக்கணிச்சிங்களா, மும்பைங்கிற ஒரு டீம் வந்து ஒரு குடும்பமாக நினச்சிட்டு இருந்தோம், புறக்கணிச்சவங்க நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு கொடியெல்லாம் எரிக்கிறாங்கல்ல.
இதுல வந்து மும்பை ஃபேன்ஸ் மட்டும் இல்லைன்னா எல்லா டீமோடைய ஃபேன்ஸுமே வந்து இந்த இடத்துல தான் வந்து அவங்க புரிஞ்சுக்கணும், நம்ம எப்பேற்பட்ட ஒரு மனுஷனை வந்து விட்டுருக்கோம், எப்பேற்பட்ட ஒரு பிளேயரை விட்டுருக்கோம் அப்படின்னு.
அதர் ஃபேன்ஸ் ஆ கரெக்ட். ஆனால் இப்போ இதுக்கு பின்னணியில் வந்து இந்த பாலிடிக்ஸ் இருக்குது, அதெல்லாம் தாண்டி இப்போ நெக்ஸ்ட்டு அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க, என்ன பிளானிங்ஸ் அப்படின்னா, இப்போ டீமுக்குள்ளே என்ன நடந்தது, நெக்ஸ்ட்டு என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
எனக்கு அது ஒரு கேள்வி இருக்கு.
ஆ
ஏன்னா ரோஹித் வந்து இப்போ தொடர்ந்து அதாவது கேப்டன்சிலேருந்து தான் எடுத்திருக்காங்க, பிளேயரா இனி எந்த ஒரு அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து அவங்க கொடுக்கல அது இல்லை.
ம் ஆ
ஸோ பிளேயரா அவர் தொடருவாரா இல்லை அவருக்கு ஏதாச்சும் ஒரு எண்ணங்கள் இருக்குமா? ஏன்னா என்ன இருந்தாலும் பத்து வருஷம் ஒரு டீமை கொண்டு வந்திருக்காரு, ஆறு ட்ராஃபி வாங்கி கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்க சொன்ன மாதிரி ஒரு முன் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அவங்க கிட்ட சொல்லாமையே திடீர்னு நைட்டோட நைட்டு அந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க.
இப்போ இது நான் வந்து அதான் இப்போ வந்து ஒரு ஐபிஎல் ஃபேனாக பார்க்குறவங்க இப்படி பார்த்துட்டு போயிடலாம். ஆனால் இதுக்குள்ளே வந்து நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு. இப்போ ரோஹித் சர்மா வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு மிக சிறந்த கேப்டன் ஐபிஎல்ல, ஏன்னா அஞ்சு ட்ராஃபி அவர் தான் வச்சிருக்காப்புலங்கும் போது வச்சிருக்காரு, அவர் வச்சிருக்காரு. ஆனால் ஒரு நல்ல ஒரு அட்டாக்கிங் ஓப்பனர், இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கிரிக்கெட் விளையாடக்கூடியவர் எல்லாம் இருக்கும்போது ஏன் மாற்றுறாங்க அப்படின்னா, அதுக்கு பின்னாடி இங்கே வந்து வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு வந்து ரோஹித் கேப்டனாக இருப்பாராங்கிற ஒரு கேள்விக்கு அங்கே ஒரு பதில் சொல்லியிருந்தார் ஜெய்சா. ஓகேவா, அசூரன்ஸ்லாம் தர முடியாது அப்படின்ட்டு. டி டுவெண்ட்டியில் இப்போ வந்து நடந்த லீக்ஸ்க்கு சூரியகுமார் யாதவ் கேப்டனாக இருந்தார். அடுத்தது ஹர்திக் பாண்டியா தான் வழி நடத்த போகிறாரு சொல்லிட்டாங்க. இப்போ ஹர்திக்கும் சூரியகுமாருக்குமே ஒரு கிளாஷ் இருக்குது. அதாவது டி டுவெண்ட்டி உள்ள டூ டி டுவெண்ட்டி அணியை யார் வழி நடத்த போகிறா அப்படிங்கிறதுல சூரியகுமாருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், அதனால தான் அவரும் செஞ்சுரிலாம் போடுறாப்புல. ஆனால் ஹர்திக் பாண்டியாக்கு அந்த இடம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேவா, இப்போ அங்கே இருக்க அணி ஒரு இப்போ ஒரு இந்தியன் கேப்டனாக இருக்கும்போது கோலி இந்தியன் கேப்டனா இங்கே அவர் தான் இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு லாஜிக்லையுமே அவங்க யோசிக்கிறாங்க. நெக்ஸ்ட் இதை வந்து ஒரு ஃபார்மேட் கிரியேட் பண்ணணும், மும்பைக்கும் ஒரு ஃபார்மேட் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது டீமுக்குள்ளே வந்து கோஆப்ரேட்டிவாக இரு ஐ மீன் ஒரு ஒரு யூனிட்டியாக இருக்காங்களான்னு கேட்டால் அந்த ஸ்டேட்டஸ்லாம் போடும்போது தெரிஞ்சிருக்கணும்ல. ஹார்ட் ப்ரோ
கண்டிப்பா யூனிட்டிங்கிறது வந்து ஒரு கால் டீஸ்பூன் கூட இல்லைன்னு தான் எனக்கு இப்போ தெரிஞ்சது. இவ்வளோ நாள் வந்து ஒன் ஃபேமிலி ஒரே இது, இந்த வானத்து போல விஜயகாந்த் மாதிரி தம்பிகள் ரோஹித் சர்மா வந்து இந்த பக்கம் ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ்னு தாங்கி பிடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு அந்த விஜயகாந்த், அதான் சாரி விஜயகாந்த்ல ரோஹித் சர்மா தாங்கி பிடிக்க உங்க டீம் வந்து முன்னேற வரல.
அதான் இப்போ நீ பாரு, நல்ல ஒரு அஞ்சு ட்ராஃபி ஜெயிச்ச ஒரு கேப்டனுக்கே இந்த நிலமைனா அப்போ எத்தனை பிளேயர்ஸை இந்த மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்கன்னு ஒன்று இருக்குது. சரி, அடுத்து இப்போ வந்து ரோஹித் சர்மா வந்து அடுத்த டீமுக்கெல்லாம் விளையாட போவாரா அல்லது வந்து இது இது எப்படி நான் பார்க்குறேன்னா, மென்டலி ரோஹித் சர்மாவை நீங்கள் வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் பேரை நீக்கிறதுக்கான மென்டலி டிஸ் அதாவது இப்போ உனக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ ரோஹித் சர்மா கேப்டனாக இருக்கார். ஆல்ரெடி உலகக்கோப்பையை தோத்ததுனால எவ்வளோ ப்ரெஷர் அவங்களே சொல்கிறாங்க, என்ன மறக்க முடியல, எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறேன் எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ அந்த இதுலேருந்து வெளியே வர்றதுக்கே டைம் எடுக்கும். ஆல்ரெடி ரோஹித் சர்மாவையும் டி விராட் கோலியும் உள்ள டி டுவெண்ட்டி டீம்லேருந்து அப்படியே ஒதுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. அந்த வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் ஆடவே இல்லை, அவங்க ரெண்டு பேருமே ஆடலை. அது என்னங்கிற ரிவெஞ்சு ஐபிஎல்ல தெரியும். ஏன்னா இப்போ ஐபிஎல்ல போட்டு சாத்தான் சாத்தும் பொழுது ஒட்டுமொத்த மீடியாக்களும் ஷோ கேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கிளாஸ் இருந்துச்சு. ஆனால் அதுக்குள்ள மனதளவில் ஒரு விஷயத்தை நொறுக்குறாங்க. இந்த விஷயத்தை அவருக்கு ரோஹித்துக்கே சொல்லலைங்கிறது தான் மெயினாக. இப்போ இப்போ நான் இங்கிலீஷ் எல்லா ட்ராக் பண்ணது வரை பார்த்த வரைக்கும் படித்த வரைக்கும் ரோஹித் சர்மாக்கே விஷயம் தெரியாதான் கேப்டனை மாற்றினது. ஹர்திக் பாண்டியாவை எடுத்ததை பற்றி சொல்லவே இல்லையா, அட கேட்கவே இல்லையா, கன்சிடரே பண்ணலையா, அவங்களே எல்லாம் முடிவு பண்ணிக்கிட்டாதான் எழுதுறாங்க.
சரி, நீங்க என்ன நினைச்சிருக்கீங்கன்னா எப்படி தான் ஹர்திக் பாண்டியா உள்ள எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து நிபந்தனை வச்சிருப்பாரு, நான் என்னதான் ஒரு வின்னிங் கேப்டன் அப்படின்னு.
கேப்டன். ஆமாம், ம்
சரி, ஓகே. அப்ப ஹர்திக் பாண்டியா வச்சும் ஒரு கேப்டன் அதெல்லாம் தாண்டி சக பிளேயர் அவருடைய கேப்டன்சில விளையாண்ட ஒரு பிளேயருக்காக ஒரு இதை அவர் சொல்லி இருக்கணுங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
நீ நீதிடா நேர்மடா நியாயம்டா அதெல்லாம் இங்கே கிடையாது. இவனே என்ன ரீசன்னா, நீ வந்து இது இந்தியன் டீம் இருக்கும்போதே இந்த சண்டை வந்தது. ஒரு அது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ். இது வந்து நம்ம வந்து ஒரு உணர்வு ரீதியாக அதை எடுத்துக்கும் போது தான் நமக்கு வந்து சே என்னடா இது. இப்போ ஒரு பிளேயர் வந்து இப்போ ரோஹித் ஆடுறாரு, இந்த வருஷம் கப் அடிக்க முடியல அப்படிங்கும்போது ஒரு சரி ஓகே வயசாயிடுச்சு, சரி ஓகே அவரே கேப்டனை கொடுத்துட்டு போகிறாங்கிறது ஒன்று. அதாவது கேப்டன்ஷிப்பை கொடுக்கணும், பிடுங்கக்கூடாது. பிடுங்குனா அப்புறம் அது அவங்களுக்கு அதுதான். இப்போ இந்த இப்போ இங்கே வந்து எல்லாருமே கொந்தளிக்கிற காரணம் என்னன்னா, விராட் கோலி போகும்போது என்ன பண்ணாரு, கொடுத்தாரு, அடுத்தவங்களை அப்ரிஷியேட். ஆனால் இந்த மாதிரி இவங்க பண்ணல, பிடிங்கிட்டு. அதனால தான் இன்ன வரைக்கும் ரோஹித் வந்து ஒரு வாழ்த்து கூட சொல்ல ஹர்திக் பாண்டியாவுக்கு. இப்போ எனக்கு இந்த நேரத்தில் என்ன யோசிக்கிறேன்னா, இந்த மாதிரி பண்ணுற இது வந்து ஒரு இந்தியன் டீமில் இருக்க யூனிட்டியே பாதிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ அங்கே ஒரு லெவன் பிளேயர்ஸ் ஆடுறாங்கல்ல. இப்போ என்ன காரணம்னா, ரோஹித் சர்மா வந்து மும்பை கேப்டனாக இருக்கும்போது அங்கே ஹர்திக் பாண்டியா வந்து குஜராத்தில் இருக்கார்ல, அவர் ஸ்டேட்மெண்ட் சொன்னார், எல்லாரும் மறந்துருக்கலாம், சிலருக்கு ஞாபகம் இருக்கலாம். சென்னைக்கும் மும்பைக்கும் ரெண்டுமே வித்தியாசம் இருக்குது. என்ன தெரியுமா, சென்னையில் இருக்க பிளேயர்ஸுக்கு ஒரு நல்ல சூழலை உருவாக்கி அந்த இதில் விளையாட வச்சு ஜெயிக்க வைக்கிறது சென்னையோட குணம். ஆனால் மும்பை குணம் அப்படி கிடையாது. நல்ல பிளேயர்ஸ் எல்லாத்தையும் பொறுக்கி உள்ளே போட்டு ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொன்னார். இது வந்து அப்போ வந்து ஒரு மும்பை டீம் வந்து ஹர்திக் பாண்டியா இங்கே இருந்துட்டு தானே நீ போன, ஆனால் நீ அங்கே போயிட்டு பாரு நீ இப்படி அப்படிலாம் ஒரு சலசலப்பெல்லாம் எல்லாருக்குள்ளே இருந்திருக்கும்ல.
அதாவது ஹர்திக் பாண்டியா மும்பையில் இருக்கிற வரைக்கும் அவருடைய ஃபேண்டம் அப்படிங்கிறது ஒரு மிக பெருசா இருந்துச்சுன்னு.
ஆ
இந்த குஜராத்துக்கு போனதுனால அவருக்கு கெட்ட பேர் ஆகல. போய் இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ அந்த இதில் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அதாவது வளர்த்தி விட்ட டீம் மீதே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வேற டீம் கூட கம்பேர் பண்ணி பண்ணும்போது அங்க தொடங்குச்சு அவருடைய அந்த ஹேட்டட் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆ ஆ எஸ்.
அது இன்னைக்கு வரைக்கும் வந்து நிக்குது. இப்போ நேற்று நடந்த சம்பவம்
இப்போ அதே தான். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்கணும்னா, இப்போ இது இது கிட்டத்தட்ட மும்பை வந்து இந்த அதாவது மும்பை இந்தியன்ஸோடைய அந்த அவங்க வந்து இந்த வேலையை பார்க்குறாங்களா இல்லை ஹர்திக் பாண்டியா பார்க்குறாராங்கிற ஒரு பல கேள்விலாம் வரும். ஆனால் end of the day Rohit வந்து மனசு வந்து ஒரு பாராட்டு சொல்லலை. அந்த பாராட்டு வராத வரைக்கும் என்ன அர்த்தம்னா அவருக்கு தெரியாமல் நிகழ்வு நடந்திருக்குங்கிற அந்த செய்தி வந்து உறுதியாக தான் இருக்குது. அவங்க ஒய்ஃப் வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்கிறத போய் காமிச்சிருக்காங்க, இந்த மாதிரி போஸ்ட் போட்டிருக்காங்களே அப்படி. அப்போ தான் அவருக்கே தெரிஞ்சுதான் அதில் போட்டிருக்காங்க. பட் எனக்கு அதில் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா இன்னொரு எந்த ஒரு அஃபிஷியல் வீடியோ வரல. மேபி வந்திருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுதான், எவ்வளோ சக்ஸஸ் கொடுத்தாலும் சரி உனக்கு எல்லாம் முடிஞ்சது போச்சுன்னா சரி right.
At the end of the day பல கார்பரேட் கம்பெனி மாதிரி தான் இன்னைக்கு பிசிசிஐயும் வந்து நடந்துட்டு இருக்குது.
உன்னோட உன்னோட பேட்டரி லோ ஆயிடுச்சு.
அந்த இதில்
இதுக்கப்புறம் டேய் லோவே ஆகலை, ஃபுல் சார்ஜ் தான் இருக்கேன், பரவாயில்ல ஃபோன் பழசாயிருச்சு, டேய் பரவாயில்ல பளபளன்னு தான் இருக்கேன்.
இல்லைடா அது தாங்க முடியல. ஏன்னா நம்ம சின்னதுலேருந்து ஐபிஎல் வந்து அவ்வளோ ஒரு ஒரு அதாவது அந்த சம்மர் லீவ் வந்தாலே அந்த ஒரு ஐபிஎல் அப்படிங்கிற ஒரு செலிப்ரேஷன் இருக்கும் போது நமக்கு எல்லாத்துக்குமே இப்போ உங்களுக்கு பெங்களூர் டீம் ரொம்ப பிடிக்கும், எனக்கு வந்து மும்பை பிடிக்கும், சென்னை ரசிகர்களும் இருப்பாங்க.
அதானே. ம் இது இப்போ ஃப்ளோவில் சரி பெங்களூர்.
இல்லை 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 நான் எது வன்மத்தை கேட்கல, பொதுவாக சொன்னேன் உங்களுக்கு ஃபேவரேட் வந்து
ஆ சரி இப்போ இப்படி யோசியேன். இப்போ இது வந்து நம்ம வந்து எதனால் தூக்குனாங்க இதெல்லாம் பற்றி நம்ம யோசிச்சிருக்கோம்ல. இப்போ வந்து நம்ம உருட்டு வேர்ல்டுக்கு போகலாம். உருட்டு வேர்ல்டுனா அதாவது அந்த மீம்ஸ் எல்லாம் இதெல்லாம் இப்படி இருந்தால் அப்படி இருந்தால் எப்படி இருக்கும். இப்போ பாரு, ஒன்றுமே இல்லை, பை the thing only. ஒருவேளை ரோஹித் ஆர்சிபி வந்தால் எப்படி இருக்கும் யோசி. ஆர்சிபி, விராட் கோலி, டூப்ளசிஸ், அடுத்ததாக க்ரீன் ஆடுவாப்பில், அடுத்ததாக மேக்ஸ்வெல் ஆடுவாப்பில், டிகே சரி அது எதுக்கு வச்சுருக்கேன், சரி ஓகே டிகே இருக்காப்புல. அதுக்கப்புறம் இது போக இன்னொருத்த பட்டிதார் வேறு இருக்கார்ல ரஜத் பட்டிதார், அவன் நல்லா விளையாடிட்டு இருந்தாப்புல. அப்புறம் இன்னும் வேறு யாராவது ஒரு ஆல்ரவுண்டர் எடுப்போம். அப்போ அது இல்லாமல் ரோஹித் கோலி விளையாடுறதே எங்களுக்கு போதும். அதாவது
ஒரு பக்கம் இது இருக்கும் போது இன்னொரு சைடு நான் என்னோட ஒரு உருட்டை சொல்லிடுறேன். அதாவது நான் பார்த்த ஒரு உருட்டு.
சிஎஸ்கே.
சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் என்னவா இருக்கும், அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வந்து பட்டம் கட்டினதே வந்து ஏஜ்டு பிளேயர்ஸ் எல்லாம் அவங்களோட இதில் இருப்பாங்க அப்படின்னு. இப்போ மும்பை இந்தியன்ஸ் காரணம் சொன்னா என்ன காரணம் சொல்லுவாங்க, எப்பா அவர் முப்பத்தாறு வயசு ஆச்சு, இதுக்கு மேலே ஃபிட்னஸ் அவரால் தாக்கு பிடிக்க முடியாது, அதனால எடுத்துட்டு யங் சாம்ப் ஹர்திக் பாண்டியா கொடுக்கணும், ஆல்ரெடி வின்னிங் கேப்டன் அப்படிங்கிற ஒரு உருட்டை அவங்க போடலாம். அப்போ சென்னை டீம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அடப்பாவி இவ்வளோ யங்கான ஏஜ்ல அவ்வளோ விடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்க டீமுக்கு வாங்க அப்படின்னு ஒரு மீம் நானும் பார்த்தேன். அந்த இதுல மேபி ஓ யோசிச்சு பாருங்க, சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமுக்கு ரோஹித் சர்மா ஓப்பனரா இறங்கினா அந்த ஒரு சினாரியோ மட்டும் யோசிச்சு பாருங்க.
ஆ அம்மா பத்ரினா அம்மா வாய்ப்பு இருக்குமா?
ஆப்போசிட்ல ஹர்திக் பாண்டியா பால் போடுறாரு.
நாலு சிக்ஸ் போக வாய்ப்பு இருக்கு, ஆறு சிக்ஸ் போக வாய்ப்பு இருக்கு.
இல்ல இல்ல சாதா நார்மல் மோட்ல இருந்தா ரெண்டு சிக்ஸ் போகும். இந்த ஒரு ரிவெஞ்ச் மோட்லயே பாண்டியா பால்ல நாலு
இது அதான் இப்போ இதெல்லாம் வர ரூமர்ஸ், அது மேபி அந்த அளவுக்கு உண்மை உண்மையாக கூட ஆகலாமா, வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா ரோஹித் சென்னை வரைக்கணும் மாற முடியாதுன்னு சொல்ல முடியாது இருக்குது. ஆனால் நெக்ஸ்ட் ஒரு மினி ஆக்ஷன் வரும்ல, அதில் மேபி நிறைய பிளேயர்ஸ் ஷஃபுல் ஆக வாய்ப்பு இருக்குது. ஐ மீன் சூரியகுமார் யாதவ், பும்ரா மாதிரி பிளேயர்ஸ்லாம். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இப்போ ஒருவேளை ரோஹித் வந்து கேப்டன்ஷிப் எனக்கு வேணாம், எனக்கு போதும், நான் நிறைய பண்ணிட்டேன்னு நம்புறேன், மற்ற பசங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு ரோஹித்தே முன் வந்து டீம்கிட்ட சொல்லணும். அதாவது ஒரு லெஜெண்டரி பிளேயரை நீங்கள் கேப்டன் விட்டு போங்கன்னு வலுக்கட்டாயப்படுத்தக்கூடாது, அவங்களா விட்டுட்டு போவாங்க. ஏன்னா அவங்க அந்த டீமுக்காக நிறைய பண்ணியிருக்காங்க. விராட் கோலி ஒரு ஆள் தான் ஐபிஎல்ல ஒரே லாயல்ட்டியாக இருக்காரு, ஐ மீன் அவர் மட்டும்தான் உண்மையாக இருக்கு அப்படின்லாம் இருக்காது. ஏன்னா தோனி அந்த ரெண்டு வருஷம் போனாங்க, இல்லைன்னா அவங்களும் இருந்திருப்பாங்க. பட் இப்படி ஒரு ஒருத்தரும் குடும்ப குடும்பமாக பார்த்துட்டு இருக்க டீமில் கொளுத்தி போகிற மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க.
சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க, ரோஹித் வந்து ஒரு பிளேயரா மும்பை டீம்ல தொடருவாரா, இல்ல வேற டீமுக்கு போவாரா, இல்ல இந்த சீசனே மாட்டாரா?
எனக்கு வா இல்லைம்மா, எனக்கு அந்த ஆப்ஷன் இருக்கான்னு தெரில. இப்போ அந்த ட்ரேடிங் ஆப்ஷனே ஒரு குறிப்பிட்ட டேட் தான் கொடுத்துருந்தாங்க. பட் இவங்க என்ன வேணால், அதாவது இது வந்து எண்ட் ஆஃப் the டே நம்மளை முட்டாளாக்குற கேம் தான். நம்ம பிடிக்குங்கிற ஒரு விஷயத்துக்கு பார்க்குறோம்.
நம்ம தான் எமோஷனா பாக்குறோமே தவிர அவங்க பிசினஸா தான் பாக்குறாங்க.
அதுதான். ஆ ஏன்னா இதில் வந்து நீ என்ன வேணால் சேஞ்ச் பண்ணுவாங்க ரூல்ஸை. அது வந்து இப்போ நாங்கள் ஆல்ரெடி ட்ரேடிங் மெத்தடை வந்து இப்படி மாற்றி வச்சுருந்தோம், இல்லை இல்லை அப்படி மாற்றி வச்சுருந்தோம்.
ஹர்திக் பாண்டியா ட்ரேடுக்கே அப்படி இது பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, திடீர்னு குஜராத்துக்கு போட்டாங்க, மும்பைக்கு போட்டாங்க.
என்ன என்ன வேணால் சொல்லுவாங்க. இவங்களுக்கு தேவைன்னா என்ன வேணால் மாற்றிக்கலாம். இது end of the day business. ஆனால் ரோஹித் சர்மா வந்து இந்த நேரத்தில் வந்து இந்த ஒரு இன்சிடென்ட் ஒரு ரெண்டு ட்ராஃபி அடிச்சிட்டாப்புல. ரெண்டு ட்ராஃபி அடிச்சதுக்கப்புறம் ரோஹித் சர்மாவுடைய வேல்யூங்கிறது எந்த அளவுக்கு தெரியும்ல கிரேஸ். அது இல்லாமல் நல்லா பீக்கில் இருக்காப்புல ரோஹித் சர்மாவுக்கு வந்து. ஏன்னா தோனிக்கு, கோலிக்கு, ரோஹித் சர்மாவுக்கு அப்படின்ட்டு ஒரு லெஜெண்டரி பிளேயர்ஸாக இருக்காங்க அவங்க, ஃபேன்ஸும் இருக்காங்க. ரெண்டு கோ கோப்பை அடிச்சதுக்கு பிறகு அழைப்பு வருது இல்லை, அங்கேருந்து அதர் டீம்லேருந்து உங்களுக்கு இன்னும் அந்த மாதிரிலாம் வருது. ரோஹித் போகவே கிடையாது. காரணம் என்னென்னா, ஓகே நம்ம இது இது நமக்கு செட் ஆயிடுச்சு இத்தனை வருஷமா நம்ம இங்கேயே இருக்கணுங்கிற அந்த ஃபேன்ஸ் மேலே இருந்த லவ் அதுதான். அதை தான் அவங்க ரெஃப்ளெக்ட் பண்ணி கொளுத்துறாங்க.
ஃபேன்சி தாண்டி அந்த டீமுக்காக அவருக்கு எத்தனை அந்த நன்றி கடன், அந்த ஒரு இது சச்சின் வழி நடத்திட்டு இருந்த ஒரு டீமை நான் வழி நடத்தும் போது ஒரு ட்ராஃபி வாங்கி கொடுத்துருக்கேன், அது என்னோட டீமுக்கு எல்லாருக்குமே அந்த பேர் வாங்கணும், அந்த புகழ் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் கொண்ட ஒரு மனிதரை வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு இந்த இடத்துல கோபமா இருக்கு, வெறியா இருக்கு.
ஆ போட்ட கோவமா இருக்கா?
இதுக்கப்புறம் வந்து ஐபிஎல்லே பார்க்கக்கூடாதுன்னு முடிவு. இதுக்கப்புறம் தான் பார்க்கணும்னு இருக்குது. உண்மையிலே வந்து ரோஹித் சர்மா வேற டீமுக்கு ஆடினார் அப்படின்னா அந்த டீமுக்கு தான் நான் ஃபேன் ஆகி மும்பையை போட்டு தாய்க்காம போட மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு மும்பை ஃபேன்ஸ் வந்து ட்ரிகர் ஆயிருக்காங்க.
இல்லை வேணா இல்லை வேணா இப்போ அது நடந்தால் நல்லா இருக்கும் உண்மையாலுமே. இப்போ நீ யோசிச்சு பாரேன்.
அந்த ஃபேண்டம் குறைஞ்சிருச்சு பாத்தீங்களா மும்பைக்கு.
ம்
ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், அதாவது சென்னை மும்பை இது ரெண்டுமே வந்து ஒரு இப்போ நம்ம ரஜினி கமல் மாதிரி வச்சுக்கோங்களேன் கிரிக்கெட்ல வந்து இது ரெண்டுமே ஒரு பெரிய ஃப்ரான்ச்சைஸ் கொண்ட ஒரு டீமு. ஸோ ரெண்டுமே பீக்ல போயிட்டு இருக்க அந்த ஒரு டைம்ல வந்து இப்படி ஒரு வின்னிங் கேப்டனை தூக்குனதுக்கு அப்புறம் அந்த கிரேட்னு ஒன்று இருக்குன்னு, நம்மளுடைய டீம் கிரேட்னு ஒன்று இருக்குது, அது அப்படியே டவுன்ஃபால் ஆகுது.
ம் உண்மைதான் உண்மைதான். அம்மா இப்போ இது அதுதான். இப்போ நான் சொன்னேன்ல, இப்போ ரோஹித் சர்மா ஆடுவாரா இல்லை ஒரு வேளை விளையாட மாட்டாரா, அந்த சீசன் விளையாட மாட்டாரா இல்லை அடுத்து மாறுவாராங்கிற கேள்விக்கு எனக்கு பதில் தரல. ஆனால் ஒன்று, அந்த டீமுக்குள்ளே இருக்க யூனிட்டி உடையும். இப்போ ஒரு ஒருத்தர் ஒரு இண்டிவிஜுவலுக்காக விளையாடுவாங்க. அப்போ இண்டிவிஜுவல், அதாவது எண்ட் ஆஃப் the டே அவங்க இந்தியன் டீமில் விளையாடும் போது முகம் பார்த்துக்க போகிறாங்க, யாருக்கும் சண்டைலாம் கிடையாது. இருந்தாலும் ஒரு மன வருத்தம் இருந்ததுன்னா அந்த மன வருத்தத்தை எப்படிலாம் காமிக்கணுங்கிற ஒரு எண்ணம், அது பல வகையில் ரெஃப்ளெக்ட் ஆகலாம். அது டீமில் ரெஃப்ளெக்ட் என்ன ஆக போகுதுன்னு தெரில. நான் சூரியகுமார் வேறு ஹார்ட் ப்ரோக் எமேஜ் போட்டிருக்காரு. பும்ரா வேறு அப்போ அப்போ சைலன்ஸ்னு போட்டிருந்தாப்புல அது ட்ரேடிங் நடந்தப்ப.
சைலன்ஸ்னு போட்டிருந்தாரு. இப்போ உண்மையிலே சைலண்டாக தான் இருக்காரு,
சைலண்ட்டுன்னு சொன்னாவே எனக்கு வந்து இந்த பேட் கம்மின்னு சொல்லிட்டு போனார்ல, அதுமே
எல்லாத்தையும் சைலண்ட் ஆக போறேன்னு சொன்னார். சரி விடுங்க, அது ஒரு தம்பி அதை வேற என் தம்பி ஞாபகப்படுத்துறீங்க, அதுல இருந்து இப்ப நான் வெளியே வரல.
நான் என்ன அதுலேருந்தே வெளியே வரலடா அப்படின்னு மாதிரி.
ஆனா உண்மையில மனுஷன் உண்மையில ரொம்ப பாவம். ஏன்னா யோசிச்சு பாருங்க, தோனிக்கு வந்து அவர் வந்து ஒரு ஃபேண்டம் வந்து வேர்ல்டு வைட் ஆக்சுவலா தோனியோட ஃபேண்டம், அதாவது சச்சின் எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி தோனி அந்த ஒரு பொசிஷன் வச்சார்.
ம் ஆமாம். ம்
அவர் இருக்கும் போது அவருக்கான கரெக்டான டீம், அந்த ஒரு டீம் கரெக்டாக வழிநடத்தி அவர் இருந்த பீரியட்லேயே அவர் வந்து ட்ராஃபி வாங்கி கொடுத்துட்டு போயிட்டார். அது டி டுவெண்ட்டி ஆகட்டும், வேர்ல்டு கப் ஆகட்டும், சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஆகட்டும்.
ம்
அதுக்கப்புறமா விராட் கோலி மேலே அந்த ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் விராட் கோலி மேலே நடந்த அரசியல் விளையாட்டுகள் உங்களுக்கே தெரியும் ஆஸ் ஏ விராட் ஃபேனா.
உண்மை.
அதுக்கப்புறம் ரோஹித் சர்மாவுக்கு ஒரு கேப்டன்சி கொடுத்தாங்க. இப்போ அதுல இருந்து அந்த தோல்விக்கு அப்புறமா ஆல்ரெடி அவருக்கு மனவேதனை இருக்கும். அந்த இடையில கூட ரோஹித் சர்மாவோட பொண்ணு கூட ஒரு வீடியோ வைரல் ஆயிருந்துச்சு, அப்பா நல்லா தான் இருக்காரு, கொஞ்சம் ஃபைன் ஆயிடுவார் அப்படின்னு.
இப்போ ஆ
ஃபைனாக போக வேண்டிய நேரத்தில் சொந்த டீமுமே இப்படி முதுகில் குத்திட்டாங்க.
எனக்கு முதுகில் குத்திட்டு இல்லை, முதுகில் குத்திட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
கஷ்டமாக தான் இருக்குது.
ஏன்னா அது already shame on M I and Hardik Pandya எல்லாமே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. லாட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ஃபாலோவர்ஸ் ஒரு நைட்டில் காலியாகிறாங்க, ஒரு நாளில் காலியாக.
ஒரு நைட்னா ஐபிஎல் தொடங்குறதுக்கு இனி நாலு மாசம் இருக்கு.
அம்மா அதே தான் அதிக ஃபாலோவர்ஸ் வச்சிருந்த டீமும் மும்பை இருந்துச்சு, ரெண்டாவதா சென்னை இருந்துச்சு. இப்போ சென்னை நம்பர் ஒன்றுக்கு வந்துச்சு. மும்பை இப்போ பக்கத்து டீம்காரங்க கூட பாராட்டுறாயா, பக்கத்து டீம்காரங்க கூட வா சரி ஓகே ஒரு ஹர்திக் பாண்டியா வாழ்த்து சொல்லுவோம், ரோஹித் சர்மா. ஆனால் அவங்க டீமில் அது எந்த அளவுக்கு வேல்யூ பண்ணாங்கிறது தான் கேள்வி மேல் கேள்வி.
ஏன்னா நம்ம மேட்ச் அப்படின்னு வரும்போது சென்னை ஃபேன்ஸ் கண்டிப்பா மும்பையை ட்ரிகர் பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா சென்னை ஃபேன்ஸே இன்னைக்கு ரோஹித்துக்கு சப்போர்ட்டா மாறுறாங்க.
இல்லை ஏன்னா எனக்கு தெரிஞ்சு விராட் வந்து கேப்டன்சி விட்டு போகும்போது அது ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க, இதுக்கு போஸ்ட்லாம் வர போட்டாப்புல எல்லாமே பண்ணாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா போனார் அந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை வந்து ரோஹித் சர்மா பண்ணலன்னா அப்போ அவருக்கு நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா கடைசி வரையும் அவருக்கு தெரியலைங்கிறது தான் உண்மையாக இருக்குது. ஸோ இந்தியன் டீமில் ஒரு குத்து, மும்பை இந்தியன்ஸில் ஒரு குத்து, ஆக மொத்தம் ரெண்டு குத்து குத்திருக்காங்க.
அவங்க நேரில் பார்த்தா நம்ம ஒரு குத்து குத்துறோம் போல இருக்குது, ஆமா குத்தா குத்துறோம் போல இருக்குது.
நான் ஊமை ஊமைக்கு தான் குத்திருந்தாங்கிற. ஏய் யாரை தம்பி ஏங்க இது இதை விட்டுருங்க.
எனிவேஸ் ஜஸ்டிஸ் ஃபார் ரோஹித் சர்மா அந்த ஹேஷ்டேக் பாருங்க.
ஏங்க அவன் யாரை குத்த போறான்னு சொல்றான். ஏங்க என்ன யாரடா குத்துற, முதலாளி அம்மாவை குத்துற நீனு. அவங்களெல்லாம் குத்த முடியாது.
விடுங்க, இனி என்ன முதலாளி எம்ப்ளாயி அதான் மொத்தமா தூக்கி ஏட்டார்ல.
இந்தியாவுக்கே முதலாளி அவங்க தானே. சரி ஓகே, நமக்கு அது out of the topic political actually. அதுதான் நான் ஒரு ஆர்சிபி ஃபேன், நான் வந்து இதில் கருத்து சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா எங்க எல்லாமே கவலைக்கிடமா இருக்கு. ஆனால் இந்த வருஷம் வரும்டா, வரும் ஒரு இருக்கு. ஸோ அது இல்லாமல் மும்பை இந்தியன்ஸ் வர இப்படி போயிட்டு இருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் உங்களுக்கு தெரியும், என்ன நடந்தாலும் சரி அது ஒரு மீம், ஒரு பணம் பார்க்க ஜாலியாக இருக்குது. ஒரு மீம் போயிட்டு இருக்கு. நம்ம இங்கே என்ன நடந்தாலும் நாற்பத்தி ரெண்டு வயசு ஜார்க்கண்ட் ஃபார்மர் வந்துட்டு இருக்கு பாருங்க.
ஆமா, ராஞ்சி ராஞ்சி ராஞ்சியில இருந்து ஃபார்மர் வந்துட்டு அப்படி உங்க ஃபார்மர் என்னடா செய்யறாங்க
ஃபார்மர் அவர் என்ன பண்ணாலும் சரிம்மா, கிரவுண்ட் கண்ணசச்சாலே என்னென்னமோ பண்ணுவாருமா. எனக்கு உண்மையாலுமே எப்பா நான் ஆக்சுவலி எனக்கு தோனி வந்து தோனி ஃபேன் கிடையாது, நான் விராட் கோலி ஃபேனு. இங்கே ரோஹித் சர்மா பிடிக்கும். ஏன்னா இந்தியா டீமில் எல்லாத்தையும் பார்த்தவங்க தானே. ஆனால் நாற்பத்தி ரெண்டு வயசுயா, சரி ஓகே என்ன மனுஷன்
இல்ல இந்த முடிவை சென்னை யோசிச்சிருந்தாங்கன்னா அப்ப தோனி யோசிச்சு பாருங்க.
அவங்க பண்ண மாட்டாங்கம்மா.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும்
ஏன்னா ஒரு அது வந்து இது வந்து ஒரு உணர்வு, ஐ மீன் கிரிக்கெட் அப்படிங்கிறது இங்கே உணர்வோடு கலந்தது. அந்த உணர்வுக்கு மதிப்பளிக்கலைன்னா உங்களுக்கு இது வந்து ஸ்டேடியமில் ரெஃப்ளெக்ட் ஆகும். உங்களுக்கு வந்து நிறைய இடங்கள்ல சோஷியல் மீடியாவில் ஆகும். இப்போ வந்து உங்களுக்கு இந்த கேமில் இருக்கக்கூடிய நிறைய பார் இங்கே வந்து நிறைய இருக்குது. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இது ஒட்டு மொத்தமாக ஒரு பிஸ்னஸ் மைண்ட் செட்டில் பார்க்கும், பிஸ்னஸை மட்டும்தான் பார்ப்பாங்க அவங்க கண்டிப்பாக. ஸோ அந்த பிஸ்னஸை அவங்க என்னவா வேணால் மாற்ற முடியும், அதற்கான அதிகாரம் எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது. அதனால தான் அதெல்லாம் பண்ணுறாங்க.
நம்ம தானே கிரிக்கெட் is emotion அப்படின்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்கோம்.
அட போடா, ஏ கேமராமேன் தம்பி சொல்றா, நான்லாம் வேர்ல்டு கப்பில் அழுததே என்ன, நான் மாசக்கணக்கு வருஷக்கணக்கு அழுகிறவன்
நடத்துறான் அவங்க. நான் போய் இப்ப அழுக தொடங்குறேன் அந்த இதுல. Anyways, hashtag justice for Rohit Sharma போட்டு தாங்க ஹர்திக் பாண்டியா. அதான் இல்ல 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 ஊமை குத்த ஹர்திக் பாண்டியா, அதுதான் சொல்லி ஆகணும்.
போட்டுதே. இந்த இந்த சண்டையில் ஆக்சுவலி ஹர்திக் பாண்டியா போட்டு ஹர்திக் பாண்டியா மைண்ட் வாய்ஸ் பிள்ளைக்கு நான் கேப்டனாக தான் ஆசைப்பட்டேன்,
அந்த ஒரு படத்துல வர மாதிரி இந்த நாய் சரியா பண்ணியிருந்தா இந்த நாய் பண்ணுமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான்.
அந்த நாய் வராம இருந்தா
ஆஹ் அது மாதிரி பண்ணியிருக்கோம் போகணே. அவர் குஜராத்லயே இருந்திருக்கலாம். அதை விட்டு தேவையில்லாம என்ன ஆக போதும்.
சரி ஓகே.
எனிவேஸ், உங்களுடைய கருத்து என்ன, ஃபீட்பேக்ஸ் என்ன, கமெண்ட்ல சொல்லுங்க.
ம் நான் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
மறக்காம aramnaadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆ ஆமாப்பா, அப்புறம் தான் கிரிக்கெட் அப்டேட்ஸ் தான் பேசலாம்னு இருக்கோம். ஆ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இல்லை வீடியோ பார்த்தா தான் பண்ணுவேன். லைக் பண்ணிடுங்க. நன்றி.
நன்றி.